அரசியலமைப்பு சட்டம் குறித்து பேச காங்கிரசுக்கு அருகதை இல்லை என தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai விமர்சித்துள்ளார். எமர்ஜென்சி தினத்தை நினைவு கூறும் வகையில் சென்னை தியாகராய நகரில் உள்ள கமலாலயத்தில் பாஜக சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியில் மாநில தலைவர் annamalai பங்கேற்று எமர்ஜென்சி காலத்தில் மக்கள் சந்தித்த துயரங்கள் குறித்து பேசினார். அப்போது பேசிய annamalai, எமர்ஜென்சி காலத்தில் நம் நாடு எப்படி இருந்தது என்பதை நினைவு கூற வேண்டும் எனவும் அரசியல் அமைப்பு சட்டம் குறித்து பேச காங்கிரசுக்கு அருகதை இல்லை எனவும் தெரிவித்தார். எமர்ஜென்சிக்கு பிறகு தேர்தலில் தோல்வி பயம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேற எண்ணியவர் இந்திரா காந்தி எனவும், ஒருவேளை அவரது குடும்பம் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் எனவும் annamalai தெரிவித்தார். மோடி போன்ற மனப்பக்குவம் நிறைந்த தலைவர்களை எப்போதும் நம் நாடு விட்டுக் கொடுக்காது எனவும் பாஜக மாநில தலைவர் annamalai வலியுறுத்தினார்.
இந்திரா காந்தி அம்மையாருக்கு எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா, எலெக்ஷன் தோத்த பிறகு இந்த நாட்டு மக்கள் அந்த காந்தி ஃபேமிலியை பீஸ் பீஸா நொறுக்கி வீசிடுவாங்க என்பதற்காக ராஜீவ் காந்தி அவர்களை மும்பைக்கு அனுப்பி ஒரு சிறப்பு விமானத்தை தயார் செய்து வைத்திருந்தார்கள் இந்த நாட்டிலிருந்து வெளியே செல்வதற்காக. ஒருவேளை நாட்டுல தேர்தலுக்கு பிறகு ஒரு கலகம் வந்தால் நாம் இந்த நாட்டிலே தங்கக்கூடாது என்பதற்காக. அப்ப காப்பாற்றினது யார் தெரியுங்களா? இந்திரா காந்தி அம்மையாருடைய அதே கேபினட்ல இருந்த அன்னைக்கு மொரார்ஜி தேசாய் அவங்க சொன்னாங்க, இந்திய மக்கள் அப்படி இல்லை, எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறவங்க, அதனால உங்களுக்கு ஒரு சின்ன கீறல் கூட வராது, நீங்க பயந்து நாட்டை விட்டு போகாதீங்க. ஒருவேளை நீங்க அவங்க நாட்டை விட்டு போயிருந்தா நாடு எப்பவோ முன்னேறி இருக்கும், வேற வழி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகும் அந்த காந்தி ஃபேமிலியை இன்னும் பல எலெக்ஷன் நாம் பார்த்தோம் என்பதுல.